இந்திய தொலைத்தொடர்பு இப்போ ஒரு டாட் அது ஒரு புதிய உத்தரவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. எதிராக பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த இதெல்லாம் வந்து இணையதளத்தோட, அதாவது மொபைலை தாண்டி வேற ஒரு டிவைஸோட கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், டெலிகிராம், சிக்னல், ஷேர் சாட், இந்த மாதிரி மெசேஜிங் சேட் மெசஞ்சர்ஸ், இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து லேப்டாப்ஸோ இல்லை இல்லை இன்னொரு டிவைஸோ வந்து ஒரு மொபைலை வச்சுக்கிட்டோ நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணலாம். இது கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகுனா அதுக்கு உண்டான வழிமுறைகளை, அதாவது கைட்லைன்ஸ் வந்து இப்போ வெளியிட்டிருக்க அந்த கைட்லைன்ஸ்னால் ஒரு ஒரு உதாரணத்துக்கு வந்து வாட்ஸ்அப் நீங்கள் மெசேஜர் எடுத்தீங்கன்னா அது வந்து லேப்டாப்பில் கனெக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணால் போதும், அது வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் லாக் அவுட் பண்ணுற வரைக்கும் அது அப்படியே இருக்கும். எப்போல்லாம் நீங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வரும். இதனால் என்ன ஆகுனா ஒரு சைபர் செக்யூரிட்டி அட்டாக்ஸ் நீங்கள் நடக்கலாம், உங்களோட தகவல் திருடப்படலாம். இந்த ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து குறைந்தது ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆகிற மாதிரி செட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து எல்லா இதுலேயும் வந்து ஒரு ஒரு நைன்டி டேஸ் விதிமுறைகள், நைன்டி டேஸ்க்கு ஒரு திருப்ப வந்து லாக் அவுட் இது அப்டேஷன் மெத்தட்ஸ், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கைட்லைன்ஸ் வந்து இப்போ அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னும் கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த சிம் கார்டு பைண்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக பண்ணப்பட வேண்டும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு சிம் கார்டை போட்டுட்டு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் ஆப்போ இல்லது ஒரு டெலிகிராம் ஆப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எகைன் அந்த சிம் வந்து உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு இருக்கு. அந்த சிம் இல்லாமல் நீங்கள் வெப் வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை இன்னொரு டிவைஸ் மூலமாகவோ நீங்கள் ஆப்ரேட் பண்ணிட்டு போகலாம், க்ளோனிங் பண்ணிக்கலாம்.
குளோனிங் பண்ணலாம்,
ஈவன் வந்து அந்த சிம் ஒரு இடத்துல இருக்கும்பொழுது நீங்கள் வேறு ஒரு இடத்துல இருந்து கூட நீங்கள் டிவைஸை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆப்ரேட் பண்ணலாம்.
டிவைஸ் கனெக்ட் பண்ண.
அப்படிங்கும்பொழுது பல சைபர் குற்றங்கள் இன்னைக்கு அதன் வாயிலாக நடைபெறுகிறது. அப்ப குற்றவாளிகளை கண்டுபிடிப்பு என்பது மிகுந்த சவாலாக இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு நம்ம இதுல வந்து என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பல ச இப்ப டெல்லி பாம் பிளாஸ்ட், இந்த டெல்லி பாம் பிளாஸ்ட் எப்படி பிளான் பண்றாங்க, அந்த உமர் அப்படிங்கக்கூடியவன் அவன் தான் அந்த காரை டிரைவ் பண்ணிட்டு போனான், அந்த பயங்கரவாதி தான். அவன் வந்து எப்படி இந்த அதாவது இந்த பாம் மேக்கிங் எப்படி கத்துக்கிட்டான் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றாங்க, டெலிகிராம் மூலமாக அவனுக்கு வந்து வீடியோக்கள் மூலமாகத்தான் இதை கற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இவர்களுக்குள்ள உள்ள அந்த நெட்வொர்க் வந்து த்ரூ டெலிகிராம் தான் இவங்க அந்த நெட்வொர்க்கை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல அதுல ஒரு ஒரு லேடி டாக்டர் இருந்தாங்க, அந்த மேடம் சர்ஜன்னு கூட அந்த லேடி டாக்டரோட அந்த பேரை மையப்படுத்தி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதாவது அந்த டெரர் மாடியூலுக்கு பேரு. அப்ப அவர்களுடைய தொடர்பு எல்லாமே இதே போல டெலிகிராம் அண்டு இந்த வாட்ஸ்அப் மூலமாக ஒரு சீக்ரெட் குரூப் மூலமாக தான் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
அப்ப இதெல்லாம் என்னன்னா ஹிடனாக இப்ப வெளியில தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி பண்ணும்பொழுது இந்த நெட்வொர்க் எங்க இருக்காங்க அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. ஏன்னா இவங்களுடைய ஹேண்ட்லர்ஸ் எல்லாம் எங்க வேணா இருப்பாங்க. அந்த ஹேண்ட்லர்ஸ்ல இருந்து இவங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த மெசேஜ் ஐபி கன்ஃபியூசிங் எல்லாம் பண்ணி ஏமாற்றக்கூடிய டெக்னிக்கலா பல விஷயங்கள் மூலமாக இதை ஏமாற்றுகிறார்கள்.
ஒரு ரெண்டு ரெண்டு ஐபி கன்ஃபியூசிங் இருக்கும்.
அதனால உடனடியாக இதை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஆனால் இதில் என்ன குறிப்பாக இதில் என்னெல்லாம் வருது, வெப் வாட்ஸ்அப்பு, டெலகிராமு, அரட்டை, இன்னைக்கு வந்துக்கூடிய சிக்னல், இந்த மாதிரியான ஆப்புகள் எல்லாமே சைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் இதை வந்து விரிவுபடுத்தப்பட வேண்டும், இது வரவேற்கப்பட வேண்டியது. இதில் சில சிரமங்கள் வந்து இன்னைக்கு சாதாரண பயனாளிகளுக்கு ஏற்பட தான் போகிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்ன சொல்றாங்க, ஆறு மணி நேரத்துக்கு மேலே வந்து வெப் வாட்ஸ்அப் வந்து ஓப்பன்ல இருக்க முடியாது, அது லாக் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பெரும்பாலானவர்கள் இன்னைக்கு வந்து வெப் வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்ம அதில் தான் வந்து பணிபுரிந்து கொண்டிருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
இதில் இதில் ஒரு கன்ஃபியூஷன் அப்படின்னா பிஸ்னஸ் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே லேப்டாப் இந்த மாதிரி தான் பயன்படுத்தும்.
லேப்டாப் இந்த மாதிரி அதில் கான்ஃபிகர் பண்ணி வச்சு அதில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். அப்போ வேலை நேரத்தில் வந்து இடையில இடையில இந்த மாதிரி அது லாக் அவுட் ஆகும் பொழுது பணி என்பது பாதிக்கப்படும் என்றது அது உண்மையிலேயே ஒரு நமக்கு ஒரு இடர் ஊட்டக்கூடிய ஒரு செயலாகத்தான் அது இருந்தாலும் கூட, இதை தாண்டி வந்து இதற்கு மேலானது வந்து தேசிய பாதுகாப்பு, நாட்டினுடைய பாதுகாப்பு என்பது அதை தாண்டியதுங்க பொழுது இதை வரவேற்கப்பட வேண்டிய விஷயமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதே நம் கருத்து.
மீண்டும் லாகின் பண்ணணும்.
ஆனால் என்னுடைய கருத்து என்ன இதில் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு அப்ளிகேஷன்ஸ்களோட இது நின்று விடவில்லை. இதையும் தாண்டி இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த சைபர் ஃப்ராட்ஸ் வந்து ஏதோ இந்த ஒரு ஒரு அஞ்சாறு ஆப்பில் ஓட முடியறதில்ல. குறிப்பாக இன்னைக்கு நான் நம்ம நாட்டின் மேல தொடுக்கப்படக்கூடிய கலாச்சார ரீதியான தாக்குதலுக்கும், அது மட்டும் இல்லாம இந்த நாட்டை வந்து போதை மூலமாக இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை அடிமைப்படுத்துவதற்கான ஒரு போர் வந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடுக்கப்பட்டதாகவே நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நான் தான் ஐடி வச்சிருக்கேனா அப்படிங்கிறத நீங்க எக்காரணம் கொண்டுமே கண்டுபிடிக்க முடியாது.
வெரிஃபிகேஷன்ஸ் எதுவுமே கிடையாது.
எந்த வெரிஃபிகேஷனுமே கிடையாது. நீங்க என்னோட பேர்ல நான் வச்சுக்கணுங்கிற ஐடி இதுவும் தேவையும் கிடையாது. ஏதோ ஒரு ஃபோன்ல ரெண்டு ஐடி மூணு ஐடி கூட ஒரு ஃபோனை வச்சு லாகின் பண்றாங்க.
லாகின் ஆகுது.
அப்ப வெவ்வேறு பேர்கள், அதுல என்னென்ன மாதிரியான பேர்கள்லாம் நல்ல குறியீடுகள் வைத்து பல பேர்களை எல்லாம் கூட அதுல உருவாக்கி வைக்கிறார்கள். அப்ப அது யார் உபயோகப்படுத்துறாங்க, அந்த ஐடியை யார் ஹேண்டில் பண்றாங்க, எந்த விவரங்களும் அந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக தெரிவதில்லை. அதனால இன்ன என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த போதையினுடைய நெட்வொர்க், அதாவது கீழ்மட்டம் வரைக்கும் இந்த போதை எப்படி பரவுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது இன்ஸ்டாகிராம் மூலமாக இந்த மெசேஜ்களை எல்லாம் அனுப்புகிறார்கள். அப்ப இன்ஸ்டாகிராம் மூலமாக மெசேஜ் அனுப்பும் பொழுது இதை ட்ராக் பண்றதுக்கான எந்த விதமான வழியும் கிடையாது. அப்ப இன்னைக்கு அதிக அளவுல இன்ஸ்டாகிராமை உபயோகப்படுத்தக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மாணவர்கள்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் முழுவதுமாக இன்னைக்கு பெருமளவுல இந்த இன்ஸ்டாகிராம் தான் உபயோகிக்கிறாங்க. அப்ப அந்த இன்ஸ்டாகிராம் வழியாக ஈஸியாக இந்த மாதிரியான நெட்வொர்க்குகளில் சிக்கி சீரழியதை நம்மால கண்கூடாக பார்க்க முடிகிறது. அப்ப அதுக்கான செக் என்ன?
இது போதை நெட்வொர்க்காக சொல்றேன். அதே போல இந்த இன்ஸ்டாகிராம் மூலமாகத்தான் மிகப்பெரிய ஒரு கலாச்சார சீரழிவும் கூட ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நம்மால வந்து மறுக்கவே முடியாது. இப்ப இந்த வாட்ஸ்அப்பு, இந்த டெலகிராம் எல்லாம் எப்படி, அதாவது டெரர் மாடியூல்ஸ் யூஸ் பண்றாங்களோ, அதாவது இப்ப அந்த நம்ம தமிழகத்திலே இப்ப டெல்லி பாம் பிளாஸ்ட் ஒன்று பார்த்தோம் ஒரு எக்ஸாம்பிள். தமிழகத்தை எடுத்துக்கொண்டோம்னா சஹாதத் அப்படிங்கிற ஒரு குரூப்பு, அவங்களுடைய அவங்க இதே வாட்ஸ்அப் ஒரு குரூப்பை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் செயல்பட்டார்கள்.
வாட்ஸ்அப்
அவர்கள் எதை நோக்கி அவர்கள் மயமாத்தினா, இங்க இருக்கக்கூடிய தமிழக சிறைச்சாலைகளை எல்லாத்தையும் தகர்த்து அதில் இருந்திருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை எல்லாத்தையும் விடுவிக்க வேண்டியதற்காக அவர்கள் செயல்பட்டதை நம்ம பார்க்கிறோம்.
கார்க்கு
அதே போல தூங்கா விழிகள் ரெண்டு அப்படிங்கக்கூடிய இதே போன்ற ஒரு குரூப்பும் இதே மாதிரியான பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபடுறதுக்காக உபயோகப்படுத்தியது. இந்த மாதிரி பலது நம்ம சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு தமிழகத்துல அதிக அளவுல பேசப்பட்ட ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் இங்க சொல்லியிருக்கேன். இது ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராம் ஒரு பக்கம் ஆபத்தை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அதே போல இன்னொரு விஷயமும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் சிக்க வைக்கக்கூடியதாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு கேமிங் ஜிகாத் அப்படி என்று இன்றைக்கு வந்து பெயர் சூட்டியிருக்கிறார்கள். இந்த கேமிங் ஜிகாத் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, ஆஹ் பெண்களும் அதிக, அதாவது இந்த யங்ஸ்டர்ஸுங்கிற அந்த இருபதுல இருந்து அந்த முப்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிற அவர்கள் அதிக அளவுல இன்னைக்கு கேமிங்ல இருக்காங்க. கேமிங்ல அடிக்ட் ஆயிராங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி கேமிங்ல அடிக்ட் ஆகிறவர்களை வைத்துக்கொண்டு இன்னைக்கு வந்து ஒரு ஜிகாதே நடத்தப்படுகிறது. இது வந்து சிங்கப்பூர், ஜெர்மனி போன்ற நாடுகள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததே ஹைலைட் பண்ணி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு வந்து காஃபிர்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது காஃபிர்கள்னா என்ன, யாரெல்லாம் வந்து துலுக்கர்கள் இல்லையோ அவங்க எல்லாம் காஃபிர்கள் அதென்ன சொல்றாங்க. அப்ப காஃபிர்கள்னு ஒரு பக்கம், இந்த பக்கம் இவங்க இதில் வந்து போரிடுகிற மாதிரியான கேமுகளை தயாரித்து, சிமுலேட்டர்ஸ் வச்சு தயாரித்து அதன் மூலமாக ட்ரெயின் பண்ணி அதன் மூலமாக இந்த மத சிந்தனையை வலியுறுத்தி, ஏன்னா இப்போ கேமிங் ஒரு கேம் விளையாடும் பொழுது எந்த குரூப்பு யார் மெசேஜ் அனுப்புகிறாங்க எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
சிமுலேட்டர்ஸ்.
அப்போ ஏதோ ஒரு குரூப்பு கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த மெசேஜ் வந்து அந்த மாணவனை வந்து டிக்டேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மத போதனைகளில் ஈடுபடுத்தி அவங்களை வந்து டெரரிஸ்டாக மாற்றக்கூடிய ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் இன்னைக்கு அலாமிங்காக இன்னைக்கு வெளிநாடுகளே இன்னைக்கு வந்து இதை மாதிரி கேமிங் ஜிகாத், கேம் மூலமாக இன்னைக்கு இது போல நடக்கிறது என்பதை. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? அப்போ என்னென்ன கேம்களை தடை செய்ய போகிறோம்? அவங்க வந்து ஒரு சிறு ஒரு குறிப்பிட்ட ஒரு பிளாட்ஃபார்மாக அவர்களை வந்து ஹைலைட் பண்ணி சொல்றாங்க. ஏன்னா அந்த பிளாட்ஃபார்மில் வந்து எப்படின்னா நமக்கு தேவையான மாதிரி சிமுலேட்டர்ஸ் உருவாக்கி இவர்களே ஒரு கேம் கஸ்டமைஸ்டாக கேம் வந்து ஈஸியாக உருவாக்கி கொள்ள முடியும். அதை வைத்துக்கொண்டு என்ன வேணால் செட் பண்ணலாம். ஒரு தீம், அந்த தீமில் வந்து அந்த கேமை வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களை எப்படி தடை செய்ய போகிறார்கள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். இன்னைக்கு இதையோடு நிறுத்திவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இதன் மூலமாகவும் பயங்கரவாதமோ, ஏன்னா இதெல்லாம் நீங்க எதுவுமே நீங்க கண்டுபிடிக்க முடியாது. நீங்க என்ன கண்டுபிடிப்பீங்க இதன் மூலமாக, என்ன செக்யூரிட்டி இருக்கும் இதன் மூலமாக வருது? இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் இன்னைக்கு வந்து நாடுகள்ல இருக்கு. அதனால இவை எல்லாத்தையும் வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிறது ஒரு சின்ன லெவலில் இல்ல, பெரிய அளவில் இன்னைக்கு சிந்திச்சு அதற்கான சட்டங்கள் என்பது கொண்டு வரப்பட வேண்டும். ஆனால் இன்னைக்கு இவர்கள் கொண்டு வந்திருக்கிற கைட்லைன்ஸ் அப்படிங்கிறது வந்து நிச்சயம் வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் இந்த அரசாங்கம் இந்த கைட்லைன்ஸ்ல உறுதியாக இருக்கணும். ஏன்னா இந்த நிறுவனங்கள் வந்து இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால இதுல உறுதியாக இருக்க வேண்டும். இப்ப உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. எக்ஸ் நிறுவனம் வந்து எந்தெந்த ஐபியிலிருந்து இந்த போஸ்ட் போடப்படுகிறது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை வந்து அவங்க ஒரு அந்த ஃபெசிலிட்டியை கொண்டு வந்த உடனேவே நம்ம நாட்டில் என்ன தெரிஞ்சது, காங்கிரஸ்க்கு வந்து எந்தெந்த வெளிநாடுகள்ல இருந்து ஐடி ஐடி வச்சிருக்காங்க, எந்தெந்த பிரபலங்கள்லாம் யாருக்குமே வந்து லோக்கல் ஐடி கிடையாது, எல்லாமே வெளிநாட்டு ஐபியில இருந்து தான் ஆப்ரேட் பண்றாங்க.
கேட்டது வச்சிருக்காங்க தெரியும்.
அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்தான ஒரு நேரேட்டிவ் வந்து ஈஸியாக அவங்க கட்டமைக்கிறாங்கிறதெல்லாம் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்தது. அதே போலதான் இதுல ஆபத்துக்களும் இருக்கின்றன. அவைகளை எப்படி கையாள போகிறோம் என்பதற்கு மத்திய அரசு இன்னும் கூட விரிவாக சிந்திக்க வேண்டும் என்பதே நம் கருத்து.